லட்சணமே எமனேரும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேர் கூறையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயடா அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுறாங்க உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஏதோ ரொம்ப தூய தமிழ நம்மள பயங்கரமா புகழ்றாங்களே அப்படின்னு நினைச்சு கூடாது இது வந்து அவையில இருந்த ஒரு புலவரை இடித்து அவை சொன்ன ஒரு பாட்டு ஏன்னா அவை வந்து அவைக்குள்ள வராங்க அந்த காலம் நீங்க கதைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு புலவர் உள்ள வந்தாலே இன்னொரு புலவருக்கு வந்து பொறாம இருக்கும் அப்ப அவர் வந்து அறிவானவரான மன்னர் கிட்ட காமிக்கணும்னு இவங்க ஒரு பயங்கரமான கேள்வி கேட்பாங்க அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்களான்னு பார்ப்பாங்க அப்படி அவையை ஒரு கேள்வி கேட்டாரு ஒரு புலவர் அது கம்பன்னு சொல்றாங்க சிலர் இல்லைன்னு சொல்றாங்க நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம் என்ன கேள்வி கேட்கிறாரு ஒற்றை கால் பந்தல் அடி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் பந்தலுக்கு நாலு கால் இருக்கும் ஒரே ஒரு கால் இருக்கிற பந்தல் இருக்கான்னு கேட்கறது இல்லாம டி போட்டு சொல்லிட்டார் ஒற்றை கால் பந்தல் அடி அப்படின்னு டி போட்டு சொல்லிட்டார் இப்ப அவைக்கு கோவம் வந்துருச்சு எட்டே கால் லட்சணமே அப்படின்னா எட்ட தமிழ்ல ஆன்னு எழுதுவாங்க தமிழ் எண்கள் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு கா போட்டா ஒண்ணு அதுல எட்டுனா ஆ கால் அப்படிங்கிற ஒரு முழு வட்டத்துல நாலுல ஒரு பங்கு காலை தமிழ்ல வான் எழுதுவாங்க எட்டே கால் லட்சணமேனா அவ அவலட்சணமே எடுத்தவொடனே உங்கெல்லாம் மூஞ்செல்லாம் பார்க்க முடியுமா என்னால அவலட்சணமே எட்டே லட்சணமே யமன் ஏறும் வரியே யமன் ஏறி வர வாகனம் எதுங்க எரும மாடு எருமையில தானே எம பெருமன் வருவாரு எரும மாடு அடுத்து சொல்றாங்க முட்டைமேர் கூரையில்லா வீடே கூரையே இல்லாம ஒரு செவரு மட்டும் தனியா இருந்தா அதுக்கு பேர் என்னங்க குட்டி செவருன்னு பேர் இல்ல குட்டி செவரா தான்டா போவேன் சொல்லுவாங்க இல்ல குட்டி செவரு இதை விட ரொம்ப அதிசயம் ரொம்ப அழகா சொல்றாங்க மட்டில் பெரியம்மை வாகனமே மட்டில் பெரியம்மைனா மூதேவி அதோட வாகனம்னா கழுத பாருங்க லைனா சொல்லி கடைசி எப்படி முடிக்கிறாங்க குலராமன் தூதுவனே சொன்னோடனே நமக்கு ஏதோ பெருமையா குலராமனுடைய தூதுவன் யாரு அனுமார் ஆஞ்சனியார் யாரு குரங்கு இப்ப அப்படியே பாருங்க நம்ம நம்ம ஸ்லாங்ல சொல்லணும்னா அவலட்சணமே எரும மாடே மூதேவி கழுத குட்டிச்சவரே குரங்கே ஆரை சொன்னாயடா நீ கேட்ட புதிர்க்கு பதில் ஆரை கீரை ஏன்னா கீரைக்கு ஒரு தண்டு வரும் பந்தல் வரும் நீ கேட்ட கேள்விக்கு இதுதான்டா பதில் ஆரை சொன்னாயடான்னு நீ ஆரை கீரையை சொன்னாய் யாரை அடா டீ போட்டு சொன்னாய் ஆரை சொன்னாயடான்னு டா போட்டு அவரை டீ போட்டுதான் ஏன்னு கேட்டாங்க இதுதான் தமிழ் பேசினாலும் அழகு பாடினாலும் அழகு திட்டினாலும் தமிழ்